ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy கடுமையாக திமுகவை விமர்சித்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது இன்னைக்கு மார்னிங் சென்னை கிண்டியில் உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் உள்ள ஒரு டாக்டரையே ஒரு நபர் வெட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி பயங்கர அச்சுறுத்தலாக ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸோ அது சம்பந்தமாக தான் thalapathy இந்த ஒரு பதிவை போட்டிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் பட்ட பகலில் அரங்கேறும் குற்ற செயல்கள் சட்டம் ஒழுங்கின் சீர்கேட்டையே காட்டுகிறது என்று எங்கள் கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் வாயிலாக கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் அரசு ஊழியர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக இந்த ஆட்சி உள்ளது என்பது தினம் தினம் நிகழும் குற்ற செயல்களால் நிரூபணமாகிறது. சென்னை கிண்டியில் உள்ள உயர் சிறப்பு அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவர் பாலாஜி அவர்கள் இன்று கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உயிர்காக்கும் சிகிச்சை அளிக்கும் இது போன்ற அரசு உயர் சிறப்பு மருத்துவமனையில் அரசு மருத்துவரின் உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்பட்டிருப்பதற்கு தமிழக அரசின் மெத்தன போக்கே காரணம். கத்தி குத்தில் படுகாயமடைந்த மருத்துவர் திரு பாலாஜி அவர்கள் விரைவில் பூரண குணமடைய பிரார்த்திக்கிறேன். காலம் நேரம் பார்க்காது கடுமையாக உழைக்கும் மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் சட்டப்பூர்வமான அனைத்து நடவடிக்கைகளையும் தமிழக அரசு முன்னெடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் தினந்தோறும் நிகழும் பல்வேறு குற்ற நிகழ்வுகள் பொதுமக்களிடையே அச்சத்தை உருவாக்கியுள்ளன. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய ஆட்சியாளர்கள் இனியாவது விழித்து கொண்டு மக்களை பாதுகாக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரெயிட்டா டிஎம்கேவை விமர்சனம் பண்ணியிருக்காரு thalapathy. அண்டு மார்னிங்ல இருந்தே இந்த கிண்டி ஹாஸ்பிட்டல் இஷ்யூ தான் பெருசா போயிட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல ஆல்ரெடி அரசு மருத்துவர்கள் போராட்டத்துல இறங்கிட்டாங்க. அண்டு கத்தியால குத்துனவரை காவல்துறை அரெஸ்ட் பண்ணி அவரை விசாரிச்சதுல அவரோட அம்மாவுக்கு தவறான மருத்துவம் பார்த்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அண்ட் அது ஒருவேளை உண்மையாவே இருந்தாலும் கத்தி எடுத்துட்டு போய் வன்முறையில இறங்குறது தவறான ஒண்ணு. அண்ட் ரீசெண்டா நிறைய இடங்கள்ல அரசு மருத்துவமனைகள் பத்தி நிறைய இஷ்யூஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. சில இடங்கள்ல மருத்துவ வசதி சரியில்லைன்றாங்க, சில இடங்கள்ல மருத்துவர்களே இல்லைன்றாங்க. ஸோ இதெல்லாம் சரி பண்ண வேண்டியது தமிழக அரசோட கடமை. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போனா சொத்தையே எழுதி கேட்கறாங்க. But same time government hospital போகணும்னா மருத்துவம் சரியா பார்ப்பாங்களான்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. ஸோ கார் பந்தயம் நடத்துறதை விட்டுட்டு இந்த மாதிரி அத்தியாவசிய தேவைகளெல்லாம் முதல்ல பூர்த்தி பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.